திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை. எம்பிரான் மாணிக்கவாசகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் உண்ணாமுலை அம்மையுடனமர் அண்ணாமலை அண்ணலார் திருவடிகள் போற்றி போற்றி. ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதிகையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திக வாழ்த்தொழி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமலியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போதே போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் கீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோரெம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர்கெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்தும் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் கொள்ளாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோ மறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். உன்னித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவும் சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துகின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய். மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையாட் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் கிடீனும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். மானே நினலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளி தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடேலோரெம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர்மெழுதொப்பாய். என்னானை எண்ணரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயேலிதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழாக்கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. பாழியிதென்ன உறக்கமோவாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியோம் உன்னடியார்த்தாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரேயும் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழம் தொண்டருளன் கோதில் குல தரையன் தன் கோயில் பினா பிள்ளைகான் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றாரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்தும் கழல் பாடி ஐயா வழிகடியோம் வாழ்ந்தோம் காணாரள் போல் செய்யாவெண் நீராடி செல்வா சிறு மருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையோலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர் கெடனாம் மார்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலைச்சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்க அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தியிரும் சுனை நீர் ஆடேலோரும் பாவாய். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். காதார் குழையாட பைம்பூன் களநாட கோதை குழல் ஆட வண்டின் குழாமாட சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றைத்தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால்வாய் ஓவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடும் தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரறையர்க்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தால் வாருருவ பூண்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்துமை ஆளுடையாள் இட்டிடையன் மின்னி பொழிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி திரு புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவில்லா என் கோமானன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்குங்கின்னருளே என்ன பொழிகாய் மழையேலோர் எம்பாவாய். செங்கணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பாலால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதான் கொங்கும் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளே. செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடிகின் மணித்தொகை வீரற்றார் போல் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடிகின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல ஆனாகி அழியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணேகி பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தான் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குள் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கிப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழில் ஞாயிறு எமக்கேலோரெம் பாவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணைகடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம்.